Ceylon Radio Tamil செய்தி. இராணுவத்தில் முன்னேற்றமில்லை, சரத் பொன்சேகா குற்றச்சாட்டு. நேயர்களே, இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா யுத்தத்திற்கு பிந்தைய இராணுவத்தின் நிலை குறித்து அதிரடியான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தேசிய இராணுவ நினைவு தினத்தை முன்னிட்டு அத தெரண தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார். யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் ஆகியும் இராணுவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை என்று சரத் பொன்சேகா தெரிவித்தார். குறிப்பாக யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட யுத்த டாங்கிகள் பல தற்போது பழுதடைந்து காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நான் யுத்தம் நடத்திய காலத்தில் சுமார் எண்பது யுத்த டாங்கிகள் இருந்தன. ஆனால் யுத்தம் முடிந்த பிறகு அவை முப்பது ஆக குறைந்துவிட்டன. ஐம்பது டாங்கிகள் பழுதடைந்துள்ளன. தற்போது இராணுவத்தில் முப்பது டாங்கிகள் மட்டுமே உள்ளன. வீரர்களுடன் ஆயுதங்களும் அவசியம். பழுதடைந்த டாங்கிகளுக்கு பதிலாக புதிய டாங்கிகளை வாங்க எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். மேலும் புலனாய்வுத் துறை உட்பட இராணுவத்தின் அனைத்து அம்சங்களிலும் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நான் ஒரு லட்சத்து ஆறாயிரம் வீரர்களைக் கொண்ட இராணுவத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலேயே இரண்டு லட்சம் வீரர்களைக் கொண்ட இராணுவத்தை பராமரித்தேன். செலவுகளை குறைக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. ஆனால் இராணுவத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். சில பொருளாதார நிபுணர்கள் இராணுவத்தின் அளவை குறைக்க வேண்டும் என்று கூறுவது குறித்து அவர் அதிருப்தி தெரிவித்தார். இராணுவத்தையும் பாதுகாப்பையும் பொருளாதார கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்கக்கூடாது. தொழில்நுட்ப ரீதியாகவும் பயிற்சி அடிப்படையிலும் இராணுவத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அரசு இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பான மேலதிக தகவல்களை Ceylon Radio தமிழ் செய்தி சேவையினூடாக தொடர்ந்து வழங்குகிறோம்.